Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம சைனா கிராஸ் வச்சு அல்வா செய்யலாமா? சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இப்படி தட்டுறப்பமே அது குலுங்குது பாருங்கள். கட் பண்ணுறப்ப அப்படி நெளியும், அந்த அளவுக்கு இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம கடைகள்லாம் வந்து ஜெல்லி மாதிரி வாங்கி சாப்பிட்ருப்போம் இல்லையா, அந்த ஜெல்லி தான் இது. நம்ம அல்வா மாதிரி செய்கிறோம். ரெண்டு டைப்பில், ஒன்று பால் வச்சு, ஒன்று தண்ணி, வெறும் தண்ணியில் அந்த சைனா கிராஸ் போட்டு செய்கிறோம். பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள், ஸ்வீட் சூப்பராக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வாயில் போட்டோடனே கரையும், அந்த அளவுக்கு இருக்கும் இந்த ஸ்வீட். இது செய்கிறதுக்கு நம்ம சைனா கிராஸ் எடுத்துக்கலாம். எல்லா கடைகள்லையும் இந்த இது கிடைக்குதுங்க. இந்த பாக்கெட் வந்து 10 கிராம். நான் 5 கிராம் தான் எடுத்துக்க போகிறேன். 5 கிராமை கூட நான் பாதி பாதி, பாதி பால் வச்சு செய்ய போகிறேன், பாதி வெறும் தண்ணியில் செய்ய போகிறேன். பாதி இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இது குச்சி குச்சியாக இருக்கும், இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இது ரொம்ப ஈஸி தாங்க செய்கிறது. நீங்கள் கடையில் கேட்குறப்ப இதை எடுத்து கொடுப்பாங்க. அகரகர்னு சொல்லி, இது அகரகருன்னு சொல்லுவாங்க. பவுட்ரு மாதிரியும் இது கிடைக்கும். எனக்கு இந்த குச்சி வச்சு செஞ்சு பழக்கம், அதனால் நான் குச்சி மாதிரி இருக்கிறத வாங்கிக்கிட்டேன். இதை பாதியாக கட் பண்ணி நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு 15 நிமிஷமாவது இதை ஊற வைக்கணுங்க. நம்ம ஊற வைக்கிறப்போ நமக்கு வேகிற டைம் கம்மியாகும். ஊற வைக்காமல் அப்படி நீங்கள் வச்சு ஸ்டவ்வில் வச்சிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு 15 நிமிஷமாவது ஆகும். நான் இப்போ பாதி எடுத்து இதை கழுவிட்டு ஊற வைக்க போகிறேன். நான் ஒரு 20 நிமிஷமாவது, ஆஃப் அன் ஹவராவது ஊற வச்சுக்கோங்கங்க. ஊற வச்சுக்கிறப்போ சீக்கிரம் நமக்கு வேலையாயிரும். ஒரு தடவை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு, ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் விட்டு ஊற வச்சிடலாம். இது ஊறட்டும், ஒரு 20 நிமிஷம் ஆஃப் அன் ஹவராவது ஊற வைங்க. இப்போ இதில் பாதி மட்டும் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் நான் சிம்மில் வச்சு வேக வைக்கிறேன். சிம்மில் வச்சு வேக வைங்க, ஏன்னா நம்ம தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கோம். அதனால் சிம்மில் வச்சு நல்லா ஃபுல்லுமே கரையணும். அந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் இதில் பால் விடணும். நான் 250 ml 1/4 litre பால் ஊற்றுறேங்க. ஒரு கப்பு பால் ஊற்றுறேன். நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் பால் விடுங்க. இந்த பாலும் கொதி வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை. நான் சர்க்கரை 1/4 கப்பு போட்டேன். கரெக்டு இனிப்பாக இருக்கும். நீங்கள் 1/4 கப்பு போட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ முழுசும் நீங்கள் பார்த்து அதே மாதிரி செய்கிறப்போ எனக்கு எப்படி இருந்ததோ பார்க்குறதுக்கு அதே மாதிரி உங்களுக்கு வருங்க. சூப்பராக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் தேவையான அளவு சர்க்கரை போட்டுடலாம். நான் 1/4 கப்பு போட்டிருக்கேன். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரணும். வந்ததுக்கப்புறம் நமக்கு இதில் வந்து நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஏலக்காய் தூள் கூட போட்டுக்கலாம். அது ஒரு மணத்துக்கு தான். நல்லா கலந்து ஒரு கொதி வந்த உடனே ஒரு பவுலில் இதை ஊற்றணும். நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா சர்க்கரையும் நம்ம போட்டிருக்கோம், அது எல்லாமே கரைஞ்சி வந்து கொதிக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க செய்கிறது. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா கரைஞ்சி பார்க்குறப்பவுமே தெரியும் உங்களுக்கு. எல்லாமே கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு பவுலில் நம்ம ஊற்றிடுவோம். பவுலில் ஊற்றி இதை ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணணுங்க. ஃப்ரீசரில் வைங்க. ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகுங்க இது செட் ஆகிறதுக்கு. ஃபுல்லுமே செட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம இன்னொரு லேயர் விடணும். இந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே ஸ்பூன் வச்சு இப்படி அமுக்கி விட்றப்ப அது உடஞ்சிரும். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். அது ஒரு ஆஃப் அன் ஹவராவது கண்டிப்பாக வைங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம மீதி இருக்கிற பாதி அந்த சைனா கிராஸ் இருக்கு இல்லையா, அதை ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அது கரைஞ்ச உடனே, லைட்டாக கரைஞ்ச உடனே அதில் 200 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த குச்சி குச்சியாக இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லுமே கரையணும், சுத்தமாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நம்ம 2 லேயராக பண்ணுறோம். பால் வச்சு ஒரு லேயர் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ செகண்ட் லேயர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த குச்சி எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் தான் இதுக்கும் நான் 1/4 கப்பு சுகர் போடுறேன். இந்த 1/4 கப்பு சுகர் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த சுகர் எல்லாம் கரைஞ்சி கொதிக்கட்டும். இதில் வந்து நான் ஃபுட் கலர் சேர்க்க போகிறேன். நம்ம கேசரி கலர், கேசரிக்கு வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, ரெட் கலர், அந்த இது சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. சிம்மிலே வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ஆஃப் அன் ஹவராவது அங்கே செட் ஆகிறதுக்கு டைம் கொடுக்கணும் இல்லையா. சிம்மில் வச்சு இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எடுத்து பார்க்குறப்போ இது நல்லா செட் ஆயிரும். நல்லா கை வச்சு அமுக்கி பாருங்கள், அடியில் எதுவும் செட் ஆகாமல் இருக்காமல். அப்புறம் ரெண்டும் கலந்துரும், லேயராக நமக்கு கிடைக்காது. இப்போ நல்லா சுற்றி எடுத்து விட்டுக்கிட்டு நம்ம இப்போ செகண்டு செஞ்ச அதை ஊற்றிடலாம். மேலேயும் மேலே ஒரு கரண்டி வச்சு ஊற்றுங்க. டைரெக்டாக ஊற்றுறப்போ அதில் ஹோல் விழும். ஏன்னா சூடாக ஊற்றுறோம் இல்லையா, அதனால் ஒரு கரண்டி வச்சு அதில் ஊற்றி விடுங்க. அப்படியே சுற்றி லேயராக அது படிஞ்சிரும். அடியில் லைட்டாக எடுத்து விட்றப்போ அடியிலையும் கொஞ்சம் போய்க்கும். இப்படி ஊற்றி மேலே கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் நம்ம தூவி விட்டுட்டு திருப்பி நம்ம ஃப்ரீசரில் வச்சிடணும். அதுவும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுக்கணுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான்.
ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டு தான் அப்புறம் நம்ம கட் பண்ணணும். இப்போ அப்படியே ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். முந்திரி, பாதாம் எது வேணாலும் மேலே தூவிக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் கூட மேலே தூவி விடுங்க. ஏதோ ஒன்று தூவி விடலாம், இல்லைன்னா அப்படியே வேணாலும் வச்சிடலாம். இப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சுங்க. நல்லா சுற்றி அதை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பிளேட்டில் நம்ம கவுத்தரலாம். பாருங்கள், சூப்பராக அது விழுந்துடும். நம்ம எந்த பவுலில் ஊற்றி வைக்கிறோமோ அந்த ஷேப் கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், ரெண்டு லேயர் பிரியாமல் நல்லா கரெக்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ பார்க்க அருமையாக இருக்குது பாருங்கள்.